யாகசாலை பூஜையுடன் வேத மந்திரங்கள் ஓத ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழா. ஆண்டிப்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி இந்து முன்னணி சார்பில் யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலை பிரிவில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட மேடையில் தலைமை விநாயகர் திருமேனி வைக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதையடுத்து விநாயகருக்கு கண் திறப்பு, வாழை இலையில் 18 வகையான கனிகள் வைக்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதேபோன்று ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு இடங்களில் வலம்புரி விநாயகர், வீர விநாயகர், வெற்றி விநாயகர், கல்யாண விநாயகர், வழிகாட்டி விநாயகர் உள்ளிட்ட பல்வேறு விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை, பழம் ஆகிய பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டன.